பரம்பரை ரெஸ்டாரண்டில் நடந்த சம்பவத்திற்கு பிறகு சூர்யாவின் மேல் ஸ்னேகாவிற்கு ஏதோ ஒரு விதம் சந்தேகம் இருந்து கொண்டேதான் இருந்தது. சூர்யா ஏதோ உன்னை மறைக்கிறான்னு மட்டும் எனக்கு நல்லா புரியுது, ஆனா என்னன்னு தெரியல. சீக்கிரமாவே அது என்னன்னு கண்டுபிடிக்காம விடமாட்டேன் என்று ஸ்னேகா தனக்குத்தானே பேசிக் கொண்டிருந்தாள். அப்பொழுது வாசலில் யாரோ காலிங் பெல் அழுத்தும் சத்தம் கேட்க உற்சாகத்துடன் வாசலை நோக்கி ஓடி வந்தாள். கதவை திறந்த ஸ்னேகா ஓடிப்போய் பிரீத்தியை கட்டிப்பிடித்துக் கொண்டாள். பிரீத்தி, என் செல்லக்குட்டி, உள்ளவா, ரொம்ப நாளுக்கு அப்புறம் நம்ம ரெண்டு பேரும் ஒன்னா தூங்க போறோம் என்று பிரீத்தியை கட்டி அணைத்துக் கொண்டு உள்ளே அழைத்து சென்றாள். பின் பிரீத்தி அருகே முகத்தை தொங்க போட்டு நின்றிருந்த சூர்யாவை பார்த்தாள் ஸ்னேகா. சூர்யாவை மேலும் கீழும் ஸ்கேன் செய்த ஸ்னேகா ஏளனமாக ஒரு சிரிப்புடன் உள்ளே வா என்று அலட்சியமாக அழைத்தாள். என்ன சூர்யா, இவ்ளோ பெரிய வீடு நீ பார்த்ததே இல்லையா? இங்க தங்குற வரைக்கும் நல்லா சுத்தி பார்த்துக்கோ. லைஃப்ல ஒரு டைம் தான் இந்த மாதிரி பெரிய பெரிய வீட்டுல தங்குறதுக்கெல்லாம் சான்ஸ் கிடைக்கும் என்று சூர்யாவை பார்த்து நக்கலாக சிரித்தாள் ஸ்னேகா. ஆனால் ஸ்னேகா பேசியதற்கு எந்த கோபமும் சூர்யா முகத்தில் தெரியவில்லை. மாறாக உற்சாகத்தோடு, கண்டிப்பா இவ்ளோ பெரிய வீட்டெல்லாம் என் கனவுல கூட பார்க்க முடியாது என சூர்யா அங்கிருந்த புக் ஷெல்ஃபை பார்த்து கொண்டே ஸ்னேகாவிற்கு பதிலளித்தான். பரவாயில்லையே, நிறைய புக்ஸ் இருக்கு, புக் படிக்கிற பழக்கம்லாம் இருக்கு போல என சூர்யா கேட்டுக்கொண்டே திரும்பி பார்த்தான். ஆனால் அதற்குள் ஸ்னேகா அந்த இடத்திலிருந்து எப்பொழுதோ கிளம்பிவிட்டாள். உள்ளே வந்ததும் பிரீத்தியை தன்னுடைய அறைக்கு அழைத்துச் சென்றாள் ஸ்னேகா. ஹாலில் சோஃபாவில் படுத்திருந்த சூர்யாவிற்கு தூக்கமே வரவில்லை. அப்பொழுது சூர்யாவின் செல்போன் சினுங்க ஆரம்பித்தது. செல்போனை எடுத்து பார்த்த சூர்யா டிஸ்பிளேவில் அட்வொகேட் வாசுதேவனின் பெயரை பார்த்தான். போனை அட்டன் செய்வதற்கு முன் சுத்தி முத்தி பார்த்து கொண்டான். வெக்கேஷன் ஹவுஸ் எப்படி போயிட்டு இருக்கு, எதுவும் ப்ராப்ளமா என RSP ப்ராஜெக்டின் ஒரு பகுதியான வெக்கேஷன் ஹவுஸ் ப்ராஜெக்டை பற்றி அட்வொகேட் வாசுதேவனிடம் சூர்யா விசாரித்தான். எல்லாமே நல்லா பர்ஃபெக்டா போயிட்டு இருக்கு சூர்யா. ஆனா கொஞ்சம் டெக்னிக்கல் ஃபால்ட் இருக்கிறதுனால அதை சரி பண்றதுக்கு ஒரு சில எக்யூப்மெண்ட்ஸ் வர வேண்டியதா இருக்கு. அதனால 2 நாள் மட்டும் நிறுத்தி வச்சிருக்கோம் என ப்ராஜெக்ட் பற்றிய முழு விவரத்தையும் சூர்யாவிற்கு ரிப்போர்ட் செய்து கொண்டிருந்தார் அட்வொகேட் வாசுதேவன். அப்பொழுது காலிங் பெல்லை தொடர்ந்து யாரோ அடித்துக் கொண்டிருக்கும் சத்தம் கேட்க உடனே போனை கட் செய்தான் சூர்யா. இந்த நேரத்தில் யாராக இருக்கும் என்று தன்னுடைய வாட்சில் மணியை பார்த்தான். மணி 10 நெருங்க 5 நிமிடமே இருந்தது. தொடர்ந்து காலிங் பெல் சத்தம் அடித்துக் கொண்டே இருக்க வேகமாக கதவை திறந்தான் சூர்யா. வாசலில் வெள்ளை நிறத்தில் கோட் சூட் அணிந்து கை நிறைய ரோஜாப்பூ மலர் கொத்தை வைத்துக்கொண்டு மண்டியிட்டு ஒருவன் இருப்பதை சூர்யா பார்த்தான். சூர்யா யார் என்று கேட்பதற்கு முன்னே, நேஹா, நீ எதுவும் சொல்ல வேணாம். இந்த ரோஜா பூ தான் நீ. இவ்ளோ அழகா இருக்கிற உன்னை நெருங்க பாக்குறேன். ஆனா இதுல இருக்க முள்ளு மாதிரியே என்ன குத்தாத. அவன் முன் நிற்பது யார் என்று கூட தெரியாமல் ஏதேதோ கவிதைகளை அள்ளி தெளித்துக் கொண்டிருந்தான். இதை பார்த்த சூர்யா சிரிப்பை அடக்க முடியாமல் சத்தமாக சிரித்து விட்டான்.
ஸ்னேகாவை பைத்தியமா லவ் பண்ண ஒருத்தன் இருக்கானா என்று நினைக்க சூர்யாவிற்கு மேலும் சிரிப்பு வந்தது. ஸ்னேகாவின் குரலுக்கு பதிலாக ஒரு ஆளின் குரல் கேட்க அதிர்ச்சியில் வெள்ளை நிற உடை அணிந்திருந்த அந்த வாலிபன் கண்களை திறந்து பார்த்தான். யார் நீ? என்னோட டார்லிங் ஸ்னேகா வீட்ல இந்நேரம் உனக்கு என்ன வேலை என ஆத்திரத்தில் சூர்யாவின் சட்டையை பிடித்தான். அவன் கைகள் இறுக்கமாக சூர்யாவின் காலர் பட்டனை பிடித்திருந்தது. அவன் கண்கள் கோபத்தில் நெருப்பாய் கொதித்துக் கொண்டிருந்தது. அவனுடைய கைகளை வெடுக்கென்று தட்டிவிட்ட சூர்யா, நான் சூர்யா, ஸ்னேகாவோட ஃப்ரெண்டு, நீங்க யாரு என சூர்யா பொறுமையாக அவனுக்கு பதிலளித்தான். பின் வாசலை மறைத்துக் கொண்டு நின்றிருந்த சூர்யாவை தள்ளிவிட்டு வீட்டுக்குள்ளே செல்ல முயன்றான். சாரி தம்பி, உன்னால உள்ள போக முடியாது, அதுக்கு நான் அனுமதிக்க மாட்டேன் என்று சூர்யா அவனுக்கு எச்சரித்தான். சூர்யா பிடித்த பிடியில் அவன் எலும்புகள் எல்லாம் நொறுங்கி போய்விடும் அளவிற்கு இருந்தது. வலியால் சூர்யா முன் மண்டியிட்டு அமர்ந்து கத்த ஆரம்பித்தான். இப்ப சொல்லு, உள்ள போகணுமா என சூர்யா அவன் கைகளை முறுக்கிக் கொண்டே கேட்டான். இல்ல போகல, கைய விடு என்று மற்றொரு கையால் சூர்யாவின் கையை தட்டிக்கொண்டே கத்தினான். அந்த சத்தத்தை கேட்டு அங்கே வந்த ஸ்னேகா, இங்கே என்ன நடக்குது என்று சூர்யாவை பார்த்து முறைத்தாள். ஸ்னேகாவை பார்த்த அந்த வெள்ளை சூட் நபர், ஸ்னேகா யார் இவன்? இந்த நேரத்துல இவன் இங்க என்ன பண்றான் என மிரட்டலாக ஸ்னேகாவை பார்த்து கேட்டான். தன்னுடைய நண்பன் என்று சூர்யாவை ஸ்னேகா கூறினாள். ஆத்திரத்தில் கையை முறுக்கிக் கொண்டு அவள் முகத்தை அவன் முகத்திற்கு நேராக திருப்பியவன், நான் உன்னை கட்டிக்க போறவன், இந்த பரத் கிட்டேயே இந்த மாதிரி பேசுறியே, உனக்கு வெக்கமா இல்லையா என அவன் கூறிய பின்புதான் அவன் பெயர் பரத் என்றே சூர்யாவிற்கு தெரிந்தது. ஸ்னேகாவின் குடும்பமும் பரத்தின் குடும்பமும் இவர்களுடைய திருமணத்தை சிறு வயதிலேயே முடிவெடுத்து விட்டனர். பரத்தின் தொல்லை தாங்காமல் தான் ஸ்னேகா ஃபாரினுக்கு படிக்க சென்றாள். ஆனால் மறுபடியும் இவனுடைய இம்சை தாங்க முடியாமல் போனதால் சூர்யாவை வைத்து விரட்ட முடிவெடுத்தாள். இவன் போட்டிருக்க ட்ரெஸ்ஸும் மூஞ்சியும் இவனை விட நான் எந்த விதத்துல குறைஞ்சு போயிருக்கேன்? என் கிட்ட இல்லாதது அவன்கிட்ட என்ன இருக்கு என்று தன்னுடைய கண்களை உருட்டி கொண்டு ஸ்னேகாவை பார்த்து பேசினான். அவன் வாயை மூடுவதற்கு வேறு வழி தெரியாமல் பரத்தின் கன்னத்தில் ஓங்கி அடித்தான் சூர்யா. அதில் அவனுடைய கண்கள் கலங்கியது. வாய் பேச முடியாமல் வீங்கி போனது. நீ என்ன வேணா நினைச்சிட்டு போ, மரியாதையா இங்கிருந்து கிளம்பு என்று சூர்யா மிரட்டினான். ஏ ஸ்னேகா, ஆளை வச்சு அடிக்கிறியா? எவனோ ஒருத்தனுக்காக என்ன தூக்கி எறியறியா? இந்த பரத் யாருன்னு அவனுக்கு தெரியாதுல்ல, கூடிய சீக்கிரம் தெரிஞ்சுப்பான். ரவிக்குமார் வீட்டோட ஒன்னுத்துக்கும் உதவாத மருமகன் தானே நீ, நான் யாருன்னு உனக்கு காமிக்கிறேன் என்ற பரத் தன்னுடைய கைகளை கன்னத்தில் தடவிக்கொண்டே அங்கிருந்து கிளம்பினான். நேஹாவை திரும்பி பார்த்த சூர்யா பிரீத்தி தூங்கிக் கொண்டிருக்கிறாளா என்று கேட்டான். அவள் நன்றாக தூங்கிக் கொண்டிருக்கிறாள் என்று தெரிந்த பின்புதான் அவனுக்கு நிம்மதியாக இருந்தது. 2 நாட்கள் சூர்யாவும் பிரீத்தியும் ஸ்னேகாவின் வீட்டிலே கழித்தனர். அந்த 2 நாட்களில் பல முறை வனிதா பிரீத்திக்கு கால் செய்தாள். ஆனால் அவளுடைய கால் எதையும் அவள் எடுக்கவே இல்லை. சூர்யாவிடம் மன்னிப்பு கேட்கும் வரை அந்த வீட்டில் கால் எடுத்து வைக்கப் போவதே இல்லை என்று பிரீத்தி முடிவெடுத்தாள். அப்பொழுது சூர்யாவிற்கு அட்வொகேட் வாசுதேவனிடமிருந்து அழைப்பு வந்தது.
சூர்யா, நியூஸ் பேப்பர் ஆர்டிகல்ஸ் எதுவுமே இந்த 2 நாள்ல நீ பார்க்கவே இல்லையா என்று படபடவென அட்வொகேட் வாசுதேவன் பேசினார். வாட்ஸ்அப்பில் அவர் அனுப்பியிருந்த மெசேஜை ஓபன் செய்து பார்த்த சூர்யாவிற்கு அதிர்ச்சியாக இருந்தது. இப்படி ஒரு விஷயத்தை சூர்யா எதிர்பார்க்கவே இல்லை. சூர்யா அதிர்ச்சி அடையும் அளவிற்கு அந்த நியூஸ் பேப்பரில் வெளிவந்த விஷயம் என்னவாக இருக்கும்?